Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி மகா கந்த சஷ்டி விரதம் 4வது நாள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரசாதத்துக்கு வெண்பொங்கல் வச்சுருக்கோம். பால், அதுக்கப்புறம் வெண்பொங்கல், இதுதான் வந்து நெய்வேத்தியம் பண்ணியிருந்தோம். அப்புறம் பாப்பா வந்து சர்க்கோலம் போட்டு வெத்தலை தீபம் வந்து போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம டிவி வாங்கியிருந்தோன்னு ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருப்போம் இல்லையா, அதனால் இன்றைக்கி இன்ஸ்டலேஷன் பண்ணுறதுக்காக வராங்க. அதுக்கப்புறம் வந்து அப்பாவும் வந்திருந்தாங்க. வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு டிஃபன் வாங்கிட்டு வந்தாங்க, இட்லி. அதுக்கப்புறம் நாங்கள் விரதம்னால எங்களை கேட்டாங்க, நாங்கள் விரதம்ப்பா, நாங்கள் சாப்பிட மாட்டோம்னு சொன்னதுனால பாப்பாவுக்கு 4 இட்லி வாங்கிட்டு வந்தாங்க. அவள் ஒரு இட்லி சாப்பிட்டா. அதுக்கப்புறம் தான் நான் இதை எடுத்தேன். சரி அப்பா வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், வெண்பொங்கல் அதுக்கு முன்னாடியே அவர் வரதா இருந்ததுனால தான் நான் வெண்பொங்கல் ரெடி பண்ணி முருகருக்கும் அப்படியே நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அப்புறம் அவங்களுக்கு சாப்பிட கொடுத்தேன். இன்றைக்கி வந்து தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் வந்து வெண்பொங்கல் தாங்க. இதுதான் நம்ம வந்து இன்றைக்கி பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் டிவி மாட்டுறதுக்கு ஆள்லாம் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அதை ஃபிக்ஸ் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் காமிச்சிருப்பேன். அப்புறம் எனக்கு இந்த டிவி போட்டோன்னே ஃபஸ்ட்டு வந்து பாலிமர் நியூஸ் சேனல் தான் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஜோதி டிவியே வந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வந்த எடுத்த உடனே முருகர் பாட்டு தான் வந்தது. அதுவும் இதில் நான் காமிச்சிருப்பேன். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம வந்து அதை வந்து ஹாப்பியாக நம்ம எடுத்துக்கும் போது அது சந்தோஷமாக தெரியும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நம்ம நினச்சோம்னா அது பெரிய விஷயமாவே தெரியாது. அது மாதிரி வந்து டிவியே இல்லாமல் பசங்களும் பார்க்காம ஒரு 15 டேஸ் ஆச்சு. இன்றைக்கி தான் வந்து நம்ம வீட்டில் வந்து டிவி வந்து போட்டாச்சு. இதுதான் நம்ம டிவி, புதுசாக வாங்கின டிவி. பாருங்கள் முருகர் எப்படி இருக்கார். அதுக்கப்புறம் நம்ம சேனல்லையும் அதில் வந்து நம்ம சைன்இன் பண்ணிவிட்டு சேனல்லையும் போய் பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஆல்ரெடி நான் எப்போவுமே இந்த மாதிரி போட்டு பார்ப்பேன் ஒரு சில டைமில். இன்றைக்கி புது நியூ டிவிலையும் நம்ம சேனலை வந்து பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். பட் எல்லாமே நம்ம எடுத்துக்கிற விதத்தை பொறுத்து தான் இருக்குது. அதனால் நீங்களும் வந்து இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.